ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்குமே வணக்கம். போன முறை சட்டமன்ற தேர்தலில் அரவக்குறிச்சி பகுதி நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் பிறந்த அரவக்குறிச்சி தொகுதியில் வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து இஸ்லாமிய தெருவுக்குள்ளே விடக்கூடாது அப்படின்னு திமுகவுடைய தூ தூண்டுதல் பேரில் இஸ்லாமிய மக்கள் சில பேர் வந்து அண்ணாமலை அவர்கள் அந்த பகுதிக்கு வரக்கூடாது அப்படின்னு பிரச்சனை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு எலெக்ஷனில் அந்த பகுதியில் கிட்டத்தட்ட பத்தாயிரத்துக்கும் அதிகமான மக்கள் வாழக்கூடிய அந்த பகுதியில் வெறும் ஏழு ஓட்டுகள் மட்டும்தான் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு விழுந்தது. இந்த நிலையில அதே பகுதியில் நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் தற்போது பாஜக மாநில தலைவராக ஆன பிறகு முதல் முறையாக அந்த பகுதியில் பாத யாத்திரை எண்மண் எண் மக்கள் யாத்திரைக்கு செல்லும் பொழுது அங்கு இஸ்லாமிய பெருமக்கள் மிகப்பெரிய ஆதரவு கொடுத்திருக்காங்க. முக்கியமா அண்ணாமலை அவர்கள் அந்த இடத்துக்கு அந்த பகுதிக்கு வரக்கூடாது அப்படின்னு போர்கொடி தூக்கிய ஒரு சில திமுகவுடைய தூண்டுதல் பேரில் செய்த தவறு தற்போது அதே மக்கள் அண்ணாமலை அவர்களை சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அண்ணாமலை அவர்களிடம் சில இஸ்லாமியர்கள் வந்து அண்ணாமலை அவர்களிடம் தங்களுடைய குறைகளையும் கோரிக்கை மனுக்களாக எழுதி அண்ணாமலை அவர்களிடம் கொடுத்திருக்காங்க. முக்கியமா இது மிகப்பெரிய அளவுல ஆளும் திமுக அரசுக்கு வந்து புலியை வயிற்றில் புலியை கரைப்பது போன்ற ஒரு நிகழ்வாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா எங்கு சென்றாலும் இஸ்லாமியர்கள், கிறிஸ்துவர்கள், ஹிந்துக்கள் என அனைத்து மத மக்களும் பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களை ஒரு தலைவராக அங்கீகரித்து அவரை வரவேற்கிறாங்க. முக்கியமா அவங்களுடைய மத வழிபாட்டு தலங்களுக்கு அண்ணாமலை அவர்களை அழைத்து சென்று அங்க வந்து பிரார்த்தனையில ஈடுபடுறாங்க. இதையெல்லாம் பார்க்கும்போது நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் அனைத்து மதத்திற்குமான தலைவர், அனைத்து மக்களுக்குமான ஒரு தலைவராக அண்ணாமலை அவர்கள் வந்து வலம் வந்து கொண்டிருக்கிறார். இதை திமுகவால ஏத்துக்க முடியல. அரவக்குறிச்சி தொகுதியில அண்ணாமலை அவர்கள் வரான்னு தெரிஞ்ச உடனே மிகப்பெரிய பிரம்மாண்டமான அண்ணாமலை அவர்களுக்கு கட் அவுட்டு, திரு நரேந்திர மோடி அவர்களுக்கு கட் அவுட்டு போன்று பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அரவக்குறிச்சி பகுதியை அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிங்காநல்லூர் பகுதியில் வந்து நம்ம பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு மிக பிரம்மாண்டமான வரவேற்பு அங்கு உள்ள மக்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அந்த சிங்காநல்லூர் பாத யாத்திரையில நம்ம பாஜக தலைவர் மற்றும் நம்ம கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ திருமதி வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்கள் மற்றும் மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்கள் என அனைவரும் இந்த பாத யாத்திரையில கலந்துக்கிட்டாங்க. இந்த சிங்காநல்லூர் பகுதியில மக்கள் வந்து மிக பிரம்மாண்டமான வரவேற்பு கொடுத்திருக்காங்க. முக்கியமா சிறுவர்கள், இளைஞர்கள், மாணவ மாணவிகள் என அனைவருமே அண்ணாமலை அவர்களிடம் ஒரு போட்டோ வச்சு எடுக்கக்கூட எடுக்கணும் அப்படின்னு படை திரண்டு அங்க வந்திருக்காங்க. அங்க முக்கியமா நம்ம ஹிந்துக்களுடைய முதல்வர் திரு அர்ஜுன் சம்பத் அவர்கள் அண்ணாமலை அவர்களுடைய அந்த பாத யாத்திரையில வந்து கலந்து கொண்டு அண்ணாமலை அவர்களை வாழ்த்திருக்காருங்க. தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா இந்த நூறாவது நாள் பாத யாத்திரை அரவக்குறிச்சி பகுதியில் நடந்தது. அந்த ஃபுட்டேஜ் வந்து இப்பதாங்க கிடைச்சிருக்கு. அங்க நடந்த தரமான சம்பவத்தை இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அண்ணாமலை அவர்களிடம் அங்கு உள்ள அண்ணாமலை சொந்தக்காரர்கள், உறவினர்கள் என அனைவரும் அண்ணாமலை அவர்களிடம் படைத்த விபூதி பிரசாதங்கள் மற்றும் சால்வைகள் போட்டோ எடுப்பதற்காக கூட்டம் கூட்டமாக காத்திருக்கிறாங்க அந்த பகுதியில். இந்த அரவக்குறிச்சி பகுதி annamalai அவர்களுக்கு ஒரு மறக்க முடியாத யாத்திரையாக அமையும். ஏன்னா அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான annamalai அவர்களை எதிர்பார்க்காத ஒரு வரவேற்பை அங்குள்ள மக்கள் கொடுத்திருக்காங்க. முக்கியமாக annamalai அவர்கள் எந்த பகுதிக்கு வரக்கூடாது அப்படின்னு இஸ்லாமியர்கள் திமுகவோட தூண்டுதல் பேர்ல போராட்டம் பண்ணி இஸ்லாமியர்கள் வாழும் பகுதியில அந்த இஸ்லாமியர்களே நம்ம ஊருக்காரர் வந்திருக்காரு அப்படின்னு பாஜக தலைவர் annamalai அவர்களை மிக பிரம்மாண்டமா வரவேற்றது. உண்மையாலுமே பாஜக தலைவர் annamalai அவர்களுக்கு வந்து ஒரு மன திருப்தியான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு. நம்ம ஊர் மக்கள் நம்ம மே நம்மளுக்கு மேல நம்பிக்கை வச்சு நம்மளை வந்து வரவேற்றிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி மன திருப்தியோட இந்த யாத்திரையை annamalai அவர்களால மறக்கவே முடியாத அளவுக்கு இந்த அரவக்குறிச்சி யாத்திரை வந்து அமைஞ்சிருக்கு. கண்டிப்பா இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அனைத்து மதத்திற்குமான ஒரு தலைவர் annamalai அவர்கள், நாளைய முதல்வர். கண்டிப்பாக நம்ம தமிழகத்தை ஒரு படித்த இளைஞர், முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரி ஆளப்போகிறார். தயவு செய்து மக்கள் சிந்தித்து annamalai அவர்களுக்கு தாமரை சின்னத்துல அனைத்து பகுதியிலும் நிற்கும் வேட்பாளர்களுக்கு நீங்க வந்து உங்களுடைய வாக்குகளை செலுத்தி வெற்றி பெற செய்ய வேண்டும் கண்டிப்பாக. Thank you friends. இந்த வீடியோ எல்லாருக்குமே.